பாபநாசம் அருகே 50 ஏக்கருக்கும் மேலாக விவசாயி புதிய ரக கரும்பு சாகுபடி செய்து வருகிறார். தமிழக அரசு ஒரு டன் கரும்புக்கு கூடுதலாக 5000 வழங்க வேண்டும் எனவும், சர்க்கரை ஆலைகளில் வெட்டுக்கூலி 50% ஆலையே ஏற்க வேண்டும் எனவும் கரும்பு விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஓலைப்பாடி கிராமத்தைச் சேர்ந்த 63 வயதான அமலதாஸ். இவர் 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். இவருக்கு விஜயபாரதி என்ற மனைவியும் 3 குழந்தைகளும் உள்ளனர். இவர் சிறு வயதிலிருந்தே தன் தந்தையுடன் விவசாயத்தில் ஆர்வமாக இருந்ததால் 3 தலைமுறைகளாக விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் தன் தந்தை இறந்த பிறகு முழுமையாக கரும்பு சாகுபடி விவசாயத்தில் 50 ஏக்கருக்கு மேலாக சாகுபடி செய்து வருகிறார். இந்நிலையில் கரும்பு விதைகளில் புதிய ரக கரும்பு ரகங்களை வெளியூரில் இருந்தும் வெளிமாநிலங்களிலிருந்தும் இறக்குமதி செய்து கரும்பு சாகுபடி விவசாயம் செய்து வருகிறார். மேலும் ஆட்கள் பற்றாக்குறையால் உயர்ரக இயந்திரங்கள் மூலம் கரும்பை வெட்டி கரும்பு ஆலைகளுக்கு ஏற்றுமதி செய்து வருவதால் கரும்பு விவசாயத்தில் மிகவும் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கிறார். இந்நிலையில் தமிழக அரசு உடனடியாக கரும்பு சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு வழங்கும் நிர்ணய தொகையை கூடுதலாக ரூபாய் 5000 வழங்க வேண்டும் எனவும், சர்க்கரை ஆலை நிர்வாகம் வெட்டுக்கூலியில் 50% ஆலையே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கரும்பு சாகுபடி செய்யும் விவசாயிகள் சார்பாக கோரிக்கை வைத்துள்ளார்.
பாபநாசம் தாலுக்கா ஓலைப்பாடி கிராமம் என்னுடைய சொந்த கிராமம். நான் சொந்தமாக கிட்டத்தட்ட ஒரு 50 ஏக்கர் கரும்பு சாகுபடி செய்து வருகிறேன். இதில் 50 ஏக்கர் கரும்பு சாகுபடி செய்து வரும்போதே எனக்கு சொந்தமாக ஆளுங்களை வச்சு கரும்பு சாகுபடி அறுவடை வெட்டும்போது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. மிஷினரிகளை வச்சு கரும்பு வெட்டி சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் எனக்கு வந்து கொஞ்சம் லாபகரமாக தெரியுது. ஆள் கூலி அதிகமாக தெரியுது. மிஷினில் வெட்டும்போது ஆள் லேபர் கூலி ரொம்ப கம்மியாக இருக்குது எனக்கு. அதனால் எனக்கு வந்து லேபர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து கரும்புக்கான விலை எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. இது எனக்கு தமிழக அரசு எனக்கு ஊக்குவிக்கும் விதமாக எனக்கு கரும்பு விலை ஒரு டன்னுக்கு ஒரு 5000 ரூபா கிடைச்சா எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். எனக்கு சக்கரை ஆலையில் வந்து வெட்டுக்கூலி அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு ஒரு 50% சக்கரை ஆலையில் வெட்டுக்கூலியை ஏற்றுக்கிட்டாங்கனாலும் எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். எங்களுக்கு மற்ற பயிரை விட கரும்பு பயிரை கொஞ்சம் லாபகரமான பயிராக தெரிஞ்சுது. ஆனால் இப்போதைக்கு நெல்லையும் கரும்பையும் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது கரும்புக்கு விலை பத்தாது, நெல்லுக்கு நல்ல விலை இருக்கிறது. அதனால் இப்போ எல்லா விவசாயிகளுமே நெல்லுக்கு போய்கிட்டு இருக்காங்க. கரும்புக்கு வரணும் அப்படின்னா கரும்புக்கு போதுமான விலை வரணும். அதிக பரப்பில் கரும்பு சாகுபடி பண்ணணும்னா டன்னுக்கு ஒரு 5000 ரூபா எங்களுக்கு கிடைச்சாதான் நாங்கள் கரும்பு சாகுபடி பண்ண வரலாம். இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு புது புது ரகங்களாக எங்களுக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்தி விட்டால் நல்லாயிருக்கும். நானே புது புது ரகங்களை ஒரு 3-4 ரகங்களை கொண்டாந்து போட்டு இப்போ தற்சமயம் நம்ம ஆல்ஸு நிறுவனத்துக்கு கரும்பு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். மிஷின் மூலியமாக தான் கரும்பு வெட்டி சப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு ஏக்கருக்கு 45 டன்னு ஆவரேஜ் எனக்கு 45 டன்னு கரும்பு வந்துக்கிட்டு இருக்குது. கரும்புக்கு இப்போ தற்போது 3150 ரூபா விலையை நிர்ணயம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இது எங்கள் கரும்பு விவசாயிகளை ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்தணுங்கிற ரகமாக தமிழக அரசு எங்களுக்கு முன்னுக்கு வந்து டன்னுக்கு 5000 ரூபா எங்களுக்கு அறிவித்து கொடுத்தாங்கனாக்கா எங்களுக்கு கரும்பு சாகுபடி பரப்பளவை நாங்கள் அதிக அளவில் நாங்கள் சாகுபடி செய்வோம். இது வெட்டுக்கூலியை நிர்வாகமே சர்க்கரை ஆலைகளே ஒரு 50% ஒரு வெட்டுக்கூலியை ஏற்றுக்கிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். தமிழக அரசு எங்களுக்கு முன்னாடி நின்று எங்களுக்கு ஊக்குவிக்கும் போது கரும்புக்கு ஒரு நல்ல விலையை அறிவிக்கணும்.